நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு காவல்துறையில் முதல்நிலை பெண் காவலராக பணிபுரிந்து வருகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எக்ஸாமுக்காக ரொம்ப தீவிரமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா படிங்க, ஆல் the best. அது போக உங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்குது. டெய்லி டெய்லி என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறீங்க இல்லையா, அதுவும் மற்றபடி எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி இந்த வீடியோ. நிறைய பேர் வந்து இந்த TNUSRB police exam எழுதுறதுக்காக வீட்டில் இருந்தும் வேலை பார்த்துட்டு இருந்தோம் இல்லை கோச்சிங் சென்டர்லேருந்தும் வந்து படிச்சிட்ருப்பீங்க. கோச்சிங் சென்டரில் படிக்கிறவங்களுக்கு மெட்டீரியல்ஸோ ஃப்ரீ டெஸ்ட்டோ வந்து அவ்வளோவா தேவையில்லை. ஏன்னா அவங்களே வந்து உங்களுக்கு எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஆனால் வீட்டில் இருந்து வேலை பார்த்துட்டு படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யாராவது ஒருத்தவங்க நமக்கு ஃப்ரீ மெட்டீரியல்ஸு, ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்லாம் தரமாட்டாங்களா? நிறைய பேர் யோசிச்சுட்ருப்பீங்க. நிறைய பேருக்கு எப்படி மெட்டீரியல்ஸ், என்னென்ன மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணி படிக்கிறதுன்னு கூட தெரியாமல் இருக்கும். உங்களுக்காக தான் நான் ஒரு டெலிகிராம் சேனல் ஓப்பன் பண்ணி அதில் வந்து ஃப்ரீ PDFs, free test கொஸ்டின்ஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்கேன். கீழே லிங்க்கு தரேன், ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய மெட்டீரியல்ஸ்க்கோ டெஸ்ட் பேட்சுக்கோ எந்தவித பைசாவுமே கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். அது போக எல்லாருமே current affairs கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஜனவரியிலேருந்து ஜூன் வரையும் உள்ள கரண்ட் அஃபேர்ஸோட பிடிஎஃப்பும் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த பிடிஎஃப்ஸையும் வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது பிடிஎஃப்ஸு, வேறு ஏதாவது ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதுக்கான பிடிஎஃப் தரேன், சரிங்களா? ஏன்னா நிறைய எல்லார்கிட்டையுமே வந்து டெலிகிராம் இருக்காது இல்லையா? பெரும்பாலும் உமன்ஸ்லாம் டெலிகிராம் வச்சுருக்க மாட்டாங்க. அதனால வந்து அவங்களுக்குலாம் வந்து நான் வீடியோக்கு கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், சரியா? ஓகே, நம்ம கமெண்ட்ஸில் வந்த கொஸ்டின்ஸ்க்கெலாம் வந்து பதில் சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அக்கா வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கா? சத்தியமாக எனக்கு தெரியல. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் அக்கா வந்து குவாலிஃபிகேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 2-3 நாளாக அதிகமாக வரக்கூடிய கேள்வி. அப்படிலாம் யார் உங்ககிட்ட சொன்னது? ஒருவேளை பேச்சு அடிபட்டிருக்கலாம். அஃபிஷியலாக அந்த மாதிரி எதுவுமே வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணலை. இதுவரையுமே 10th qualification தான் நமக்கு TNUSRB police எக்ஸாமுக்கு, ஓகேயா? படிப்பு சம்மந்தமாக நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளை விட தேவையில்லாத வதந்திகளை பற்றியான கேள்விகள் தான் கமெண்ட்ஸில் ரொம்ப அதிகமாக இருக்குது. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நினச்சி கஷ்டப்பட்டுட்டு படிக்கிறதெல்லாம் மறந்து போய், படிக்கிறது மறந்து போய் இல்லை, படிக்கவே தோணாது, சிந்தனையெல்லாம் அந்த பக்கம் தான் இருக்கும். உங்கள் ஃபோனையெல்லாம் தூக்கி தூரமாக போட்டுட்டு படிக்கிற நேரத்தில் அமைதியாக படிங்க. கொஞ்ச நேரம் படிக்கிறது, கொஞ்ச நேரம் இந்த ரீல்ஸ் பார்க்குறது, தயவு செஞ்சு அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு வேலை பார்க்குற நானே நம்மளால் முடிஞ்ச வரையும் நம்மளுடைய ரெஸ்ட் டயத்தெலாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாலு நல்ல விஷயங்களை சொல்லலாம், ஒரு நாலு மெட்டீரியல்ஸ் கொடுக்கலாம், டெஸ்ட் பேட்ச் கொடுக்கலான்னு சொல்லி ஒரு யூடியூப் ஆரம்பித்து நடத்திட்டுருக்கேன். அப்போ நீங்கள் இதுதான் பிரதானமாக நம்ம இந்த வேலைக்கு போகணும்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் எல்லோரும் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் தயவு செஞ்சு படிக்கிறதுல மட்டும் கவனம் வைங்க. நிறையா படிக்கணும். கொஞ்சமாலாம் படித்தா சத்தியமாக பாஸ் ஆக முடியாது. நான் வெளியில் டியூட்டியில் இருக்கேன், அதனால தான் வந்து சத்தமாக பேச முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நிறைய பேர் நான் லக்கில் பாஸ் ஆகிடுவேன் அப்படின்லாம் நினச்சிட்ருப்பாங்க. அந்த லக்குன்ற ஒரு விஷயத்தை தூக்கி குப்பையில் வீசுங்க முதல்ல. லக்குலலாம் யாரும் பாஸ் ஆக முடியாது. நீங்கள் நிறைய படிக்கும்போது, முழு மூச்செடுத்து ரொம்ப உழைக்கும்போது, அந்த கொஸ்டினை பார்க்கும்போது அதுக்கான ஆன்சர் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுதான் லக்கு. ஒன்றுமே படிக்காமல் OMR சீட்டில் என்னத்தை எழுதுறதுனே தெரியாமல் குருட்டாம்புக்கும் அடித்து நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாம். அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம தோல்வி அடைஞ்சிருவோம். தயவு செஞ்சு உழைப்பை மட்டுமே நம்புங்க, லக்கை நம்பாதீங்க. அடுத்து உமன்ஸு, அதாவது குழப்பவாதிகள்லே பெரிய குழப்பவாதிகள் நம்ம பிள்ளைங்க தான். என் தம்பிகள்லாம் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து கமெண்டில் கேட்கவே மாட்டாங்க. ஏக்கா நான் வந்து நல்லா படிக்கணுக்கா, ஏக்கா இந்த மெட்டீரியல் கொடு, அந்த மெட்டீரியல் கொடுங்க, இப்படி படிக்கணும் அப்படி படிக்கணும், நான் அந்த வட்டம் செலக்ட் ஆயிடணுக்கா, இதுதான் அவங்களோட கமெண்ட்ஸாகவும் பேச்சாகவும் இருக்கும். அடுத்து நம்ம தங்கச்சிகளோட கேள்வினா என்ன தெரியுமா? அக்கா இந்த வேலை சேஃப்டியா? என் பக்கத்து வீட்டுக்காரன் போலீஸ்காரனே போலீஸ் வேலைக்கு போகாதேன்றியா, இப்படி அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸு. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அப்படி சொல்கிறவங்கக்கிட்ட மாதம் ஒரு 50,000 ரூபா கொடுத்துருங்க, நான் படிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்கள், சரிங்களா? இதே வேலைக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோ, அந்த பிள்ளை முழு மூச்சாக படிச்சுட்டு கிடந்துச்சுப்பா, அதே வேலைக்கு போயிருச்சு, அதுக்கு என்ன கவர்மெண்ட் வேலை பார்க்குது அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அடுத்து நம்ம தங்கச்சிகளுக்கெல்லாம் ஒரு கேள்வி, அக்கா இந்த வேலையில் வந்து சேஃப்டி இருக்கா அப்படின்னு. சேஃப்டி இந்த யூனிஃபார்மை தவிர எந்த வேலையிலையுமே சேஃப்டி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நாங்கள் வந்து ஒரு ட்ரெயினில் வந்து ஒரு சிவிலில் வந்து ஒரு பக்கத்து டிஸ்ட்ரிக்கு ஒரு ட்ரைனிங் போகிறோம். ட்ரெயினில் ஏறுறோம், ஒரு 3 பொம்பளைங்க அந்த சீட்டில் படுத்துக்கிச்சுங்க. சிவிலில் இருக்கோம், சொல்கிறோம், எந்திரிக்கவே இல்லை. கடைசி இறுதி நின்றுட்டு தான் வந்தோம். யூனிஃபார்மில் நம்ம போய் நின்றாவே ஆட்டோமேட்டிக்காக சரட்டுன்னு எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. டிபார்ட்மெண்ட் சைட்லேயும் அப்படி தான். இப்போ எல்லாம் வந்து சோஷியல் மீடியாலாம் ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. யாரும் யாரையும் அப்படிலாம் பண்ணிவிட்டு எஸ்கேப் ஆகிட முடியாது, வாழ்க்கையே தொலைஞ்சிடும். நம்ம கரெக்டாக இருந்தோம், நம்மளுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் யாரும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது, சரியா? முதல்ல சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது டிபார்ட்மெண்ட்லேயும் சரி, சிவிலியன்ஸாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். 2005 நடந்த ஒரு பெரிய கேஸ், ஒரு மேடம் ஒரு யூனிஃபார்மை மாற்றிட்டு ஒரு பைபாஸில் போய் ஒரு லாரியை மறித்து அவங்க வந்து சிவிலில் அவங்க சொந்த ஊருக்கு அந்த டயத்தில் பஸ் இல்லைன்னு போகிறாங்க. அன்னைக்கு அவங்க யூனிஃபார்மில் இருந்திருந்தால் அவங்களுக்கு அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காது. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.